வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய பயணத்திற்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று நாம் பேசப்போவது ஒரு மிக முக்கியமான விஷயம். உங்கள் மனதையும் உடலையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்தும் ஒரு மாயா இரசாயனத்தை பற்றி. ஆம், அது டோபமைன். இந்த டோபமைன் என்றால் என்ன? இது எப்படி உங்களை ஆள்கிறது? உங்கள் மகிழ்ச்சி, உற்சாகம், சோம்பல் எல்லாவற்றிற்கும் இதுதான் காரணமா? இந்த கேள்விகளுக்கு அறிவியல் பூர்வமாக, ஆனால் ஆழமாக, எளிமையாக என்று பதில் தேடப்போகின்றோம். மூளையில் ஒரு சிறிய இரசாயனம் எப்படி இவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்குகிறது? உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள், உங்கள் உற்சாகமான தருணங்கள், மன அழுத்தம் எல்லாமே இந்த டோபமைனுடன் தொடர்புடையவை. இதை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்திருங்கள். இறுதி வரை பார்த்தால் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். Dopamine என்றால் என்ன? நண்பர்களே, முதலில் Dopamine என்றால் என்னவென்று புரிந்து கொள்வோம். இது நம் மூளையில் உருவாகும் ஒரு இரசாயனம். அறிவியல் மொழியில் இதை நரம்பு ரசாயனம் என்று அழைப்பார்கள். இது மூளையில் உள்ள நரம்பு செல்களுக்கு இடையே தகவல்களை பரிமாற உதவுகிறது. ஆனால் இது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்லை. இது உங்கள் உணர்வுகளை, முடிவுகளை, ஆசைகளை கட்டுப்படுத்தும் ஒரு மந்திரக்கோல். டோபமைன் மூளையின் பல பகுதிகளில் வேலை செய்கிறது. முக்கியமாக மகிழ்ச்சி, உற்சாகம், உந்துதல் ஆகியவற்றை உருவாக்குதல் இதற்கு பெரும் பங்கு உண்டு. உதாரணமாக, நீங்கள் ஒரு சுவையான உணவை சாப்பிடும்போது அல்லது உங்களுக்கு பிடித்த பாடலை கேட்கும்போது மூளையில் டோபமைன் பொங்கி வழியும். இதனால் தான் தருணங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை இருக்கின்றன. ஆனால் இது மகிழ்ச்சி மட்டுமல்ல, உங்கள் கவனத்தையும் முடிவெடுக்கும் திறனையும் பாதிக்கின்றது. இப்போது ஒரு கேள்வி, டோபமைன் இல்லை என்றால் என்ன ஆகும்? அது இல்லை என்றால் நீங்கள் எதையும் செய்ய உந்துதல் இல்லாமல் இருப்பீர்கள். எழுந்து பல் துவக்குவது கூட சிரமமாக இருக்கும். ஆக இந்த இரசாயனம் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்தையும் ஆள்கிறது. ஆனால் இது எப்படி வேலை செய்கிறது? இதற்கு மூளையின் எந்த பகுதிகள் உதவுகின்றன? அடுத்த பகுதியில் பார்க்கலாம். டோபமைனை கட்டுப்படுத்துவது எப்படி? நண்பர்களே, இப்போது மிக முக்கியமான கேள்வி. டோபமைன் உங்களை ஆள்கிறது என்றால் அதை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீர்கள்? முதலில் உங்கள் அன்றாட பழக்க வழக்கங்களை கவனிக்க வேண்டும். உதாரணமாக, நீங்கள் அதிக நேரம் சமூக ஊடகங்களில் செலவிடுகிறீர்களா அல்லது உணவு ஆர்டர் செய்கிறீர்களா? இவை டோபமைன் சுழற்சியில் உங்களை சிக்க வைக்கலாம். முதல் படியாக உங்கள் வெகுமதி மையத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சி தரும் செயல்களை கவனியுங்கள். அவை ஆரோக்கியமானவை. உதாரணமாக, உடற்பயிற்சி செய்வது, புத்தகம் படிப்பது போன்றவை உங்களுக்கு டோபமைனை தரும். ஆனால் அவை ஆரோக்கியமானவை. மாறாக தொடர்ந்து சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம்.
அடுத்து உங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுங்கள். தொடர்ந்து வெகுமதியை எதிர்பார்ப்பது உங்கள் மூளையை சோர்வடைய செய்யும். இதற்கு ஒரு எளிய வழி உள்ளது. ஒரு நாளைக்கு சில மணி நேரம் எந்த தொழில்நுட்ப சாதனங்களையும் பயன்படுத்தாமல் இருங்கள். இது உங்கள் மூளையை புத்துணர்ச்சி அடைய வைக்கும். மற்றொரு முக்கியமான விஷயம், உங்கள் இலக்குகளை சிறிய பகுதிகளாக பிரித்தல் செயல்படுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு பெரிய திட்டத்தை முடிக்க விரும்புகிறீர்கள் என்றால் அதை சிறிய பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு பகுதியையும் முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு சிறிய வெகுமதி கொடுங்கள். இது உங்கள் டோபமைன் அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவும். இறுதியாக உங்கள் உணவு பழக்கத்தை கவனியுங்கள். சில உணவுகள் டோபமைன் உற்பத்தியை அதிகரிக்க உதவும். பழங்கள், காய்கறிகள், புரதம் நிறைந்த உணவுகள் உங்கள் மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்க இவை உங்கள் டோபமைன் அளவை சமநிலையில் வைத்திருக்கவும் உதவும். நண்பர்களே, இன்று நாம் டோபமைன் என்ற மூளையின் மாய இரசாயனத்தை பற்றி ஆழமாக பேசினோம். இது உங்கள் மகிழ்ச்சி, உற்சாகம், உந்துதல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. ஆனால் இதை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த ரசாயனத்தை புரிந்து கொண்டு உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றினால் நீங்கள் மிகவும் ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற முடியும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் என்ன உணவு வகைகள் சாப்பிட்டால் டோபமைனை அதிகரிக்க முடியும் என்று பார்க்க முடியும். ஆகவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களும் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களையும் இந்த அறிவை பெற உதவுங்கள். மேலும் இது போன்ற உள்ளடக்கங்களை பெற Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கம்.